சொல்லிட்டா ஆளும் கட்சி நன்றாக நீங்க யோசிக்கணும். இந்த ஆனையிறவு உப்பளம் எங்களுக்கு முதுகெலும்பு மாதிரி, நாங்க விட மாட்டோம், கடைசி வரைக்கும் விட மாட்டோம். இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று ரெண்டு இல்ல, கூட இருக்கு, நாங்க விட மாட்டோம். வன்னி மாவட்டம்னா அவ்வளவுக்கு கேவலம் இல்ல, கடைசி வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
குறைபாடுகளை நாங்க சொல்ல சொல்ல எல்லாத்தையும் வெளியினாரு. ஆ சரி நாங்க செய்யறோம், ஆ சரி நாங்க செய்யறோம், ஆ சரி நாங்க செய்யறோம் செய்யறோம்னு எல்லாத்தையும் எழுதிட்டே இருந்தாரு. அப்ப மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க குறைபாடுகளை ஃபுல்லா எல்லாத்தையும் சொல்லி வைக்க எல்லாத்தையும் நான் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியா நாங்க கேட்டோம், எங்கட மேனேஜரை நீங்க மாத்துறது தான் எங்கட மிகப்பெரிய போராட்டம். அவரை நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு மூணு மாசம் எனக்கு தவணை தேவை. இந்த மூணு மாசம்ன்றது என்ன, இது சீசன் டைம், இப்போ அதிகமாக வெயில் அடிக்கிற டைம், இனி ஒரு அஞ்சு நாள் உப்புழுக்கிற டைம். இந்த மூணு மாசத்துல நாங்கள் உப்புழுத்துருவோம். எத்தனை கோடிக்கு? பல மில்லியன் கோடிக்கு நாங்கள் உப்புழுத்துருவோம். இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் போல எங்களுக்கு மழை காரணமாக மறுபடி வேலை நிறுத்தம். மறுபடி ஜனவரிக்கு வருவோம். ஜனவரிக்கு சொல்லுவாங்க கொஞ்சம் பேருக்கு தான் வேலை, டேன் போடுவாங்க. எங்களோட ஜிஎம்மோட மைண்ட் இதுதான். ஜிஎம் வந்து நல்லா படித்தவர், எங்களை மாதிரி முட்டாள் கிடையாது. முட்டாள் தான் உப்பளத்தில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவர் நல்லா படித்தவர், அவர் பக்கா மூலசாலி. அவர் நினைச்சிட்டாரு பிரெயின் வாஷ் பண்ணலாம்னு, எங்கட மூளையை கழுவலாம்னு சொல்லி அவர் நினைச்சது. ஆனால் கடைசி வரைக்கும் நடக்காது. நான் சொல்லிட்டு வந்த என் மக்களோட கோரிக்கை, ஊழியரோட கோரிக்கை, என்னோட கோரிக்கை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்த ஒரே வார்த்தை, கடைசி வரைக்கும் போராட்டம் நடக்கும். எங்களுடைய உரிமை எங்களுக்கு தேவை. இந்த மேனேஜரை நீங்க மாத்தலைன்னா திங்கட்கிழமை கச்சேரி வாசல்ல வெள்ளை துணி விரிச்சு எங்களுடைய போராட்டம் மிக பெருசா தொடரும். இதை வந்து நாங்க அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கோம். அவர் யோசிக்கிறாருன்றாரு. ஆனா அவர் யோசிக்கிற மாதிரியே இல்லை. கடைசி வரைக்கும் யோசிக்க மாட்டார்.
இப்போ மீடியாக்களை வந்து உள்ளுக்குள்ள சந்திக்கிறது சம்மந்தமாக தான் காய்ச்சிங்களா?
ஆ மீடியாவுக்கு அந்த கதையெல்லாம் கதைக்கல. அவர் வந்து அவரை பத்தி நான் தப்பான குறைகளான வார்த்தைகளை நிறைய சொன்னேன்னு சொல்லி தான் என்னையே வந்து அவர் கவர்னர் பண்றாரு. என்னைய பக்கா கவர்னர் பண்றாரு. ஏன்னா வந்து நான் அவரை கண்ணாடியை காட்டினா உப்பு வெள்ளையா இருக்கும்ன்றத நான் சொன்னதை வந்து அவர் அதையே சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவர் காரணம் பண்றாரு. ஆனா அவர் அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டுன்னு சொல்லும் போது அவர் அவர் அவ்வளவு வேதனைப்படுறாரு. எங்களோட வாழ்க்கை ரீதி வந்து இப்ப வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு யோசிச்சிருக்கணும், நாங்க படுற கஷ்டத்தை அவர் எவ்வளவு யோசிச்சிருக்கணும், அதை யோசிக்கல. அவர் அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. சரி, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப எனக்கு வந்து மீடியா நீங்க எல்லாருமே உங்களை வந்து சந்திக்கல, வெளியே வந்து சந்திக்கலன்னு சொன்னாரு, ஈகோ காட்டினாரு. நான் என்னோட ஈகோ விட்டு நான் உள்ள போனேன். என் மக்களுக்கு வேலை தேவை, உள்ள போனேன். ஆனா இப்போ அவர் ஈகோ காட்டுறாரு. நீங்க கொண்டு போயிட்டு அவர்கிட்ட உண்மையான பேட்டி எடுக்கணும். உங்களுக்கு முழு சப்போர்ட் நான் தரேன், என்னோட நீங்க வரணும். ஆமா, அப்படிதானே அவங்க சொல்லி எடுத்தது. முழு சப்போர்ட் நான் தரேன். நன்றி, வணக்கம். வேற யாராவது?
மற்ற இன்னும் இன்னொரு கேள்வி உண்டு.
ஆ சொல்லுங்க, சொல்லு.
இப்போ இது
புரியலப்பா?
போலீஸை நாங்கள் விட்றது இல்லை. இப்போ
ஆ அதானே.
ஆ
ஆ அடுத்தது வந்து முக்கியமான காரணம், ஓ முக்கியமான காரணம் ஒண்ணு, போலீஸுக்கு போலீஸுக்கும் ஃபெக்டரிக்கும் சம்பந்தம் இல்லையா?
நாங்கள் வெளியே விடுறோம். நாங்கள்
போலீஸை வந்து நாங்க தான் கூப்பிட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. இதை வந்து நீங்க அதுக்கப்புறம் உள்ள போட்டோன்னு எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வீடியோல காட்டலாம். கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. கொடுத்ததும் அவங்க தான். ஆனா அவருக்கு எதுவுமே தெரியாதான். தனக்கு இந்த உப்பளத்துல நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாதாம், ஒண்ணுமே தெரியாதாம். போலீஸ் வந்தது தெரியாதாம், லொரி போறது தெரியாதாம், லொரியை மறிச்சது தெரியாதாம்.
எதுவுமே தெரியாதான். கடைசா மூட்டி அவர் சொல்லிட்டாரு. ஆனா எந்த பிரதிநிதியாவும் வரல, போர்டு பிரதிநிதியாகவும் வரல, சேர்மன் பிரதிநிதியாகவும் வரல. அவர் வந்திருந்த அழகா மூணு மாசம் மேனேஜரை மாத்துறது. மேனேஜருக்கும் இவருக்கும் என்ன லிங்க்? மேனேஜரை தொடுறதுக்கு இவர் ஏன் பயப்படுறாரு? மேனேஜரை தொட்டா மேனேஜர் வந்து இவரோட விஷயத்தை ஏதாவது சொல்லிடுவாரா? என்ன காரணம் இவர் பயப்படுறதுக்கு காரணம்? மேனேஜரை வந்து தொடுறதுக்கு இவர் என்ன காரணம்? இவ்வளவு கோரிக்கை மக்கள் நூத்தி ஐம்பது பேரும் அவ்வளவு கோரிக்கை வைக்கிறோம் நாங்க. மேனேஜரை வந்து தொடுறதுக்கு அவர் பயப்படுறாரா? மேனேஜருக்கும் அவருக்கும் என்ன லிங்க்? ஒன்றரை வருஷம் ஏபிஎம் இருந்தவரை தூக்கி இவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு மேனேஜரா போட்டது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவருக்கு ரெண்டாயிரம் ஏக்கர், குறிஞ்சாத்தீவும் பெரிய உப்பளம் ஆணையர் உப்பளம் ரெண்டாயிரம் ஏக்கர். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு சின்ன பொடியனை கொண்டு வந்து இவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்குள்ள போட்டு வச்சது மிகப்பெரிய தவறு. இவர் தவறு செய்யற, இவர் தூக்குனா தூக்க முடியாது, மூணு மாசம் டைம் கேட்குறீங்க. என்ன நியாயம் இது? இதை வந்து வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். இதை வந்து எல்லா மக்களும் பாருங்க, மிகப்பெரிய போராட்டமா இது. எங்கட உழைக்கும் வர்க்க போராட்டம் நம்ம நினைக்காதீங்க. ஒரு உப்புக்கு நீங்க திண்டாடுறீங்க, நாளைக்கு நீங்க என்னத்துக்கு என்னத்துக்கோ திண்டாடுவீங்க. இன்னைக்கு நாங்க தொண்டை தண்ணி பார்த்தா கத்துறோம், கத்திக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிக்கணும் மக்களே, முடிஞ்சா வாங்க. இது ஊழியர் பிரச்சனை, அடுத்த கட்டம் மக்கள் பிரச்சனையா இருக்கணும். தயவு செய்து எங்களோட வந்து துணை கொள்ளுங்க, கை கோருங்க.
மற்றது இப்போ இன்றைக்கோட இந்த போராட்டத்தை இதில் இப்போ முடிக்கிறீங்களா இல்லாட்டி என்ன?
இல்ல தொடரும், நாளைக்கு தொடரும். ஞாயிற்றுக்கிழமை இவங்க யாரும் வரமாட்டாங்க. திங்கட்கிழமை நாங்க முடிவெடுத்திருக்கோம். நாளையோட திங்கட்கிழமை முடிவு தான் எடுத்திருக்கோம். நாங்க எல்லாரும் கலந்துரையாடல் பண்ணி கச்சேரியை நாங்க முடக்கோம். கச்சேரிக்கு முன்னுக்கு வெள்ளை துணி விரிச்சு வெள்ளை துணி விரிச்சு நாங்க வந்து போராடுவோம். இது வந்து பெரியோரு ஆணையர் உப்பளத்துக்கு பெரியோர் அவமானம் வரும். எங்கட ஆணையர் உப்பளத்தை மீட்டெடுக்கிறதுக்கு எங்க அண்ணன்மார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது தெரியும். இதை இழிவுபடுத்த நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின் விளைவுகள் பெருசா வரும். சொல்லிட்டா ஆளும் கட்சி நன்றாக நீங்க யோசிக்கணும். இந்த ஆணையர் உப்பளம் எங்களுக்கு முதுகெலும்பு மாதிரி, நாங்க விட மாட்டோம், கடைசி வரைக்கும் விட மாட்டோம். இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று ரெண்டு இல்ல, கூட இருக்கு, நாங்க விட மாட்டோம். வன்னி மாவட்டம்னா அவ்வளவுக்கு கேவலம் இல்ல, கடைசி வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.